Chinna Marumagal சீரியலில் அடுத்தது என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே கல்யாணம் எப்படியாவது நடந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்குற டயத்தில் லாஸ்ட்டில் இந்த தப்பை போஸ் தான் செஞ்சான்னு எல்லாருக்கும் தெரிய வந்தோன்னே கல்யாணம் பொண்ணே சொல்லிடுது, இவர் பெரிய தப்பானவராக இருந்தாலும் பரவாயில்ல, இவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை நான் தான் கொடுக்க போகிறேன், இவருக்கு கல்யாணத்தை நான் முடிக்கிறேன் அப்படின்னு பொண்ணு சம்மதிக்கிறாங்க. உடனே ராஜாங்கம் கேட்குறாங்க, என்னம்மா நீ இப்படி சொல்கிற, உனக்கு மு மனதார சம்மதம் தானா அப்படின்னு ராஜாங்கம் கேட்குறாங்க. இல்லை, எனக்கு வந்து சம்மதம் இல்லைன்னு தான், ஆனால் இவருக்கு போஸ்ட் செஞ்ச தப்பு, இந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் ஏமாத்தினவர் என்னையும் சேர்த்தே ஏமாத்திருக்காரு, இவரை நான் சும்மா விட மாட்டேன், நான் பழி வாங்கியே தீருவேன் அப்படின்னு பொண்ணு சொன்னோன்னே என்ன இப்படி சொல்கிறா அப்படின்னு நம்ம அப்பச்சி, நம்ம தமிழ், சேது, சுற்றி இருக்கவங்க எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க. ராஜாங்கம் கேட்குறாரு, ஏமா இது வந்து கல்யாணம் உன்னோட வாழ்க்கை பிரச்சனை, பார்த்துக்கோ அப்படின்னு. எனக்கு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, இவர் என்னை ஏமாத்தினவர், இவரை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க பொண்ணு. உடனே பார்த்தோன்னே ராஜாங்கம் முன்னாடி நின்று கல்யாணத்தை முடிக்கிறாங்க. லாஸ்ட்டில் அந்த பொண்ணு சொல்லுது, இங்கே பாரு, என்னைய தவிர இம்மல நீ யார்கிட்டயா தப்பாக நடந்த அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பொண்ணு. உடனே ஈஸ்வரி பக்கத்தில் நின்று நினைக்கிறாங்க, இந்த வலிக்கு என் வலிக்கு உன்னை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும்டி, இப்போதைக்கு வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் என் பிள்ளைய இந்த அளவுக்கு செஞ்சிட்டீங்கல்ல, உங்களை யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம அப்பச்சி சொல்கிறாங்க, பத்தியா தமிழ், நீ தான் எங்கள் உயிரை எல்லாத்தையும் காப்பாத்துனியா, ஆனால் இத்தனை விஷயத்தையும் செஞ்சுட்டு எதுவுமே தெரியாமல் தன்னடக்கத்தில் இருக்கியே, உனக்கு அதான்டி உன்னை எல்லாருக்கும் பிடிக்குது அப்படின்னு அப்பச்சி சொல்கிறாங்க. இதை கேட்ட தமிழ், எந்த இருந்தாலும் என் பேரன் மாதிரி வராது, என் பேரனும் உனக்காண்டி கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி நீ தான் செஞ்சேன்னு கண்டுபிடிச்சி நிரூபிச்சிட்டான் பத்தியாடி அப்படின்னு சொல்கிறாங்க அப்பச்சி. உடனே தமிழ் சொல்கிறாங்க, அப்பச்சி எப்படியோ இப்போ இவர் தான் செஞ்சிட்டாருன்னு எனக்கும் தெரிஞ்சிடுச்சு, இவர் போஸு என்ன தப்பு பண்ணாலும் அவர் குடும்பஸ்தன், இப்போ கல்யாணம் முடிஞ்சிடுச்சு, எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நான் ஆசைப்பட்ட மாதிரி இந்த ஒரு கோடி ரூபாயை அப்பச்சி வந்து சொல்கிறாங்க, இந்த பணம் தமிழுக்கு தான் எப்போதும் சொந்தம், இதை யாரும் வந்து தமிழுக்குடைய பணத்தை யாரும் கேட்கக்கூடாது, தமிழுக்கு எதுக்குனானா அவ பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ராஜாங்கம் சொல்கிறாரு, அம்மா அது உங்கள் பொறுப்புலேயே ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் பார்த்து சொன்னால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், நான் இனிமேல் அந்த விஷயத்தில் தமிழ் என்னென்ன செஞ்சாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லியிருந்தாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி, தாமரை எல்லாருக்கும் வயிற்றுச்சல், வயிறு இந்த இவளுக்கு பணம் போய் சேர்ந்துடுச்சே, நம்ம வாங்க மாட்டான்லாம் நினச்சேன் அப்படின்னு நம்ம சாவித்திரியும் தாமரையும் மனசில் நினச்சிட்டு இந்த சைடில் ஈஸ்வரி இந்த தமிழையும் சேதியும் வாழவே விடக்கூடாது, இவ எப்படியும் டைவர்ஸ் பண்ணி கிடக்கத்தானே செய்து இதை எப்படியா பழி வாங்கியே தீருவேன் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்குள்ளே கிளம்பி போயிருந்தாங்க. இங்கே ராஜாங்கம் இவன் செஞ்ச மூஞ்சிலே முழிக்கக்கூடாது, இவங்க கொட்டாயத்திலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருந்தாரு. தமிழ் அப்படி சோகமாக போகிறாங்க. இங்கே அப்பச்சி, ஏடி நில்லுடி, இவ்வளோ விஷயத்தை செஞ்சுட்டு பெருமையாக இருக்க, உனக்கு தான் எல்லா புகழும் சேரட்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க.